This video sponsored by BuyMote E-Shopping. நெல் கதிரை பயன்படுத்தி நிலைவாசல் தோரணம், அதே மாதிரி நெல்லிலே செய்யப்பட்ட இன்டீரியர் ஹேங்கிங் ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு இந்த நெல் கதிருக்கு ஆன்மீக ரீதியாக பல அர்த்தங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் அது செழிப்பு, வளமை, வளமான வாழ்க்கை, நன்மை மற்றும் கடவுள் அருள் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு தாராம்சமாக இருக்குது. இப்போ செழிப்பு, வளமை அப்படிங்கிறது இந்த நெல்கதிர் விவசாய சமுதாயத்தில் ஒரு பெருமை மிக்க கதிராக தான் இதை நம்ம பார்க்கப்பட்டு வருது. இந்த நெல்கதிர் வந்து ஹிந்து சமயத்தில் மகாலட்சுமியின் கருணையை குறிக்கிறதாக நம்பப்படுது. அதனால் இந்த வீட்டில் வந்து நெல் கதிரை கொத்தாக வைத்தல் அல்லது முதல்ல அல்ல வீட்டுகளில் அங்கே அப்படி தொங்க விடும் பொழுது அது நல்ல வீட்டுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துது. புண்ணியம் சேர்க்கிறதுக்காக கோயில்களில் அல்லது பசுக்களுக்கு இந்த நெல் கதிரை கொடுக்கறது, அதே மாதிரி இதை காணிக்கையாக இந்த நெல்லை பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டில் எந்த ஒரு ஹேங்கிங்காகவும் சரி, ஒரு கைவினைப் பொருட்களாகவும் செஞ்சு வைக்கும் பொழுது அது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வஸ்துவாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மன அமைதி கிடைக்கும். அதே மாதிரி இந்த சந்திர பகவானுடைய ஆற்றல் குறைவாக இருக்கிறது, இந்த மனக்குழப்பம் ஏற்படுறவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நெல்கதிரை நம்ம உள்ளே வந்து வச்சுருக்கும் பொழுது அது நமக்கு ஒரு விதமான மன அமைதியையும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் உருவாக்கி கொடுக்கும்.
இந்த நெல்கதிர் தோரணம், இந்த மாதிரி நெல்கதிரில் செய்யப்பட்ட பொருட்களை வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்துகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மற்றவங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்கும் பொழுது, இது திருமணம் போன்ற விசேஷங்களுக்கும் இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் நம்ம இதை வந்து கிஃப்டாக பயன்படுத்திக்க முடியும். பயன்படுத்தணும் அப்படின்னா நார்மலாக நம்ம வாங்கி கொடுக்குறத விட இது வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
Do you love me, Matthew?
I do.
Honestly?
Yes. Secretly, but honestly.
No more secrets.
Here I am, thinking of you. Here I am, thinking of you.